வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் இந்தியாவின் இதய துடிப்பாக இருக்கும் இந்திய ரயில்வேயின் தொடக்கம், வளர்ச்சி, தொழில்நுட்ப மாற்றங்கள், உலக சாதனைகள், மறைக்கப்பட்ட வரலாறுகள், நம் காலத்தின் நவீன அதிவேக ரயில்கள் வரை முழுமையாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோ ஒரு முழு ரயில்வே டாக்குமெண்ட்ரி போல இருக்கும். ஆகவே வீடியோவை முடிவு வரை கண்டிப்பாக பாருங்கள். இந்திய ரயில்வே பிறப்பு. இந்தியாவில் ரயில் யார் உருவாக்கினார்கள்? பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள். முக்கிய நோக்கங்கள்: பருத்தி, நெருப்பு, கனிம வளங்களை தங்கள் நாட்டுக்கு எடுத்துச் செல்ல, இராணுவத்தை விரைவாக நகர்த்த, வணிக ஆதாயம். முதல் திட்டங்கள்: 1832இல் முதன் முதலில் ஒரு ரயில் வழித்தடம் அமைக்க திட்டம். 1837இல் இந்தியாவின் முதல் ஸ்டீம் பவர்ட் ரயிலை ரெட் ஹில்ஸ் ரயில்வே சென்னை ஆர்காட் பகுதியில் சரக்கு ரயிலாக இயக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் பயணிகள் ரயில் ஏப்ரல் 16, 1853, மும்பை டு தானே, 14 கிலோமீட்டர், மூன்று என்ஜின்கள், சுல்தான், சிந்த் அண்ட் சாஹிப், 400 பயணிகள். இந்த ரயில் பயணம்தான் இந்திய ரயில்வே வரலாற்றில் டே ஒன். 1853 முதல் 1000 வரை ரயில்வே பவரமாக பரவிய காலம். முக்கிய இணைப்புகள் அமைக்கப்பட்டன. Mumbai to Calcutta economic line, Delhi to லாகூர், சென்னை டு மும்பை, சென்னை டு கல்கத்தா. இந்தியா முழுவதும் 40,000 பிளஸ் கிலோமீட்டர் பாதை. ஜிஐபிஆர், இஐஆர், மெட்ராஸ் ரயில்வே போன்ற தனியார் ரயில்வே நிறுவனங்கள் வளர்ச்சி. பிரிட்டிஷ் அரசு கம்பெனி மாடல் மூலம் தனியார் நிறுவனங்களுக்கு லைன்கள் அமைக்க அனுமதி. 19ஆம் நூற்றாண்டில் ரயில்வே விளைவுகள். நகர வளர்ச்சி. ரயில்வே நிலையங்கள் நகரங்களுக்கு மையமாக ஆனது. கல்லூரிகள், தொழிற்சாலைகள் அமைப்பு. 1900 முதல் 1947 வரை இந்தியர்களின் ரயில் அனுபவம் மற்றும் சுதந்திர போராட்டம். ரயில் சுதந்திர போராட்டத்தில் முக்கிய ஆயுதம். இந்தியர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்க ரயில்வே பாலமாக இருந்தது. தகவல்கள் பரவ ரயில்கள் உதவின. ரயில் நிலையங்களில் தேசியவாத உரைகள். புரட்சியாளர்கள் ரயிலில் பயணித்து கடிதங்கள் அல்லது செய்திகளை அனுப்பினர். முதல் இந்தியர் இயக்கிய ரயில் 1925இல் லோகோ பைலட் குஞ்சிராம் மும்பையில் ரயில் ஓட்டினார். ரயில்வே மற்றும் காலனியத்துவ அநீதிகள். இந்தியர்களுக்கான தேர்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ஸ், குறைந்த வசதி. Dogs and Indians not allowed என்று பல இடங்களில் எழுதப்பட்டிருந்தது. 1947 சுதந்திரத்திற்கு பிறகு பெரிய பிளவு, பார்ட்டிஷன் ட்ரெயின்ஸ். லாகூர் டு டெல்லி பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் ரயிலில் இடம்பெயர்ந்தனர். நாட்டின் வரலாற்றில் மிகவும் கஷ்டமான ரயில் பயணங்கள். Railways became the backbone of India. தேசியமயமாக்கல், ரயில் பட்ஜெட்.
தனியாக உருவாக்கப்பட்டது. ஜோனல் ரயில்வே உருவாக்கப்பட்டது. 1950 முதல் 2000 வரை நவீன ரயில்வே வளர்ச்சி. மின்சார ரயில்களின் ஆரம்பம் 1957. நீர் ஆவியில் ஓடிய ரயில்கள் படிப்படியாக மறைந்தன. இந்தியாவின் mass connectivity. Southern Railway, Central, Eastern, Northern என்ற 16 ஜோன்கள், இன்று 18+ ஜோன்கள். முக்கிய தொழில்நுட்ப முன்னேற்றங்கள்: 1960 EMU locals, 1990 super fast express, 1997 online reservation ஆரம்பம். கொங்கன் ரயில்வே 1998. 5 ஆண்டு கடின உழைப்பின் பிறகு மலைகளில் வெட்டப்பட்ட மிகப்பெரிய ரயில்வே இன்ஜினியரிங் சாதனை. 2000 முதல் 2020 digital and high speed era, IRCTC revolution. 2002 online ticket system, mobile booking, Tatkal digitalisation, catering and tourism services, new express trains, Duronto, Garib Rath, Tejas Express, Gatimaan Express, Rajdhani and Shatabdi modernisation, bio toilets, GPS, automatic doors, CCTV. 2020 முதல் 2025 இந்திய ரயில்வே புதிய முகம். Vande Bharat எக்ஸ்பிரஸ் 2019 முதல் 2025. இந்திய இன்ஜினியர்களால் உருவாக்கப்பட்ட செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின், 160 முதல் 180 kilometre, 100% made in India. Train 18 முதல் VB 1.0, VB 2.0, VB sleeper. Bullet train project, Mumbai to Ahmedabad, high speed rail 320 kilometres, ஜப்பானின் Shinkansen technology. Dedicated freight corridors, DFCCIL மூலம் சரக்கு ரயில்கள் விண்வேகத்தில். Eastern corridor, Western corridor. World's longest platform, Hubli, Karnataka, platform number 1505. Vistadome coaches, tourism oriented glass roof trains. ரயில்வேயின் மறைக்கப்பட்ட வரலாறுகள். தாமிரபரணி அருகே பிரிட்டிஷ் டெஸ்டிங் ட்ராக். அடுக்குமாடி பாலங்கள், 19ஆம் நூற்றாண்டு என்ஜினியரிங். ரயில் ஃபேக்டரிஸ், சித்தரஞ்சன், பெரம்பூர். இந்தியாவில் தயாரான முதல் engine 1960. Railway colonies created urban culture. இந்திய ரயில்வே இன்று உலகின் நான்காவது பெரிய ரயில்வே, 68,000+ kilometre track, 13,000+ passenger trains daily, 23 million passengers per day, 12 லட்சம் பிளஸ் எம்ப்ளாயீஸ், இந்தியாவின் பெரிய எம்ப்ளாயர். இந்திய ரயில்வே என்பது வெறும் ரயில் பாதை அல்ல, இது நம் நாட்டின் வரலாற்று புத்தகமே. சுதந்திர போராட்டத்திலிருந்து இன்று வரை இந்தியாவின் முன்னேற்றத்தை சொல்லும் உயிரோட்டமான முனிக்கலையர். இந்த வரலாறு இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.